Hi friends, நான் உங்கள் இந்திரா பேசுகிறேன். நம்மளை விட உயர் அதிகாரியோ, நம்மளோட பவரில் அதிகமாக இருக்கிறவங்க, இப்போ வீட்டில் பெரியவங்க, இல்லை நம்மளை சுற்றி இருக்கிற யாராவது ஒரு பெரியவங்க ஏதாவது ஒரு விஷயம் சொல்கிறாங்க, அது சரியாக இல்லை அப்படின்னு நம்மளுக்கு தெரியுது. அவங்க சொல்கிற விஷயத்தில் நம்மளுக்கு உடன்பாடு இல்லை அப்படின்னா அதை டைரெக்டாக முகத்தில் அடித்த மாதிரி சொல்லாமல் சூசகமாக சொல்கிறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி எப்படி அழகாக சொல்கிறது அப்படின்றதையும் நம்ம நாளடைவில் கற்றுக்கணும். இந்த மாதிரி விஷயங்களும் கொஞ்சம் கற்றுக்கணும். ஏன்னா கம்யூனிகேஷன் ஸ்கில் ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து தொடர்பு எப்படி வச்சுக்கிறோன்றது ரொம்ப முக்கியம். ஸோ நம்மளோட தொடர்பு எதை வச்சு இருக்குது அப்படின்னா நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் எப்படி பேசிக்கிறோன்ற விதத்தை பொறுத்து. ஸோ இந்த பேசுகிற திறமை அப்படின்றது நம்ம டெய்லி பார்த்து பார்த்து நம்ம மெருகேற்றிக்க வேண்டிய விஷயம். அக்பர் வந்து நைட் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காரு அரசியோட. சாப்பிட்டுட்டு இருக்கப்ப ஃபஸ்ட்டு வாழைப்பழத்தை எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்காரு. அப்போ என்ன பண்ணுறாரு, சாப்பிட்டு தோலை மட்டும் எடுத்து எடுத்து அரசியோட இலையில வச்சிடுறாரு. ஆனால் இவர் வந்து நிறையா வாழைப்பழம் சாப்பிட்டு தோல் மட்டும் அவங்களோடதுல வச்சிடுறாரு. அரசிக்கிட்ட இருந்த வாழைப்பழத்தையும் எடுத்து சாப்பிட்டுடுறாரு. அப்போ திடீர்னு பீர்பால் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்கிறதுக்காக வந்தவர் அக்பர் வந்து சொல்கிறாரு, பாரு பாரு அரசி என்ன பண்ணி வச்சுருக்கான்னு, எல்லாத்தையும் வந்து பழம் எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டா அப்படின்னு. அதாவது இது வந்து ஒரு கிண்டலுக்கு தான், அரசியை மாட்டி விடுறாராம் பீர்பால் கிட்ட அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. பீர்பாலும் சிரிச்சுக்கிட்டே வந்து, ஆமாம் ஆமாம் அரசே, அவங்களாவது பரவாயில்ல, பழத்தை சாப்பிட்டுட்டு தோலை வச்சுருக்காங்க, நீங்கள் உங்களோட இலையில பார்த்தா அதை கூட வைக்கல, நீங்கள் அதையும் சேர்த்து சாப்பிட்டீங்களோ, அந்தளவுக்கு பசியா அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே கேட்டிருக்காரு. உடனே அரசிக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு, பீர்பால் நம்மளுக்காக பேசுகிறாருன்னு. ஸோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஸோ அரசர் சொன்னது பொய், அதை நான் நம்பலை அப்படின்றத டைரெக்டாக சொல்லாமல் அவர் வேற மாதிரி, அவங்களாவது பழத்தை சாப்பிட்டு தோலை வச்சாங்க, நீங்கள் பழத்தையும் சாப்பிட்டு தோலையும் சாப்பிட்டீங்களா அப்படின்ற மாதிரி இவர் கேட்டதும் பீர்பால் சிரிச்சிட்டாரு. சாரி, அக்பர் சிரிச்சிட்டார். ஓகே, ஸோ இதெல்லாம் வந்து நம்மளுக்கு சாத்தியமானு தெரியாது. பட் இந்த மாதிரி நம்மளாலேயும் கொஞ்சம் வேறு விதமாக பேச முடியுன்றதுக்கான எக்ஸாம்பிள் தான் இது. ஸோ ஈர்ப்பு விதி அப்படின்ற பட்சத்தில் நம்ம எல்லா வித திறன்களையும் நம்மளுக்கு வளர்த்துக்கணும். அண்ட் அதை அதே மாதிரி எல்லா நல்ல விஷயங்களையும் ஈர்த்துக்கணுன்றதுக்காக தான் இந்த மாதிரி பதிவுகளும் இங்கே நம்ம வந்து பதிவு செஞ்சு உங்களுக்காக ஷேர் பண்ணுறோம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் என்ன அப்படின்றத நிச்சயமாக ஷேர் பண்ணுங்கள். Thank you.